Panguni Uthiram என்பது ஹிந்து சமயத்தில் மிக முக்கியமான திருவிழாக்களில் ஒன்று. இது தமிழ் மாதமான panguni மாதத்தில் உத்திரம் நட்சத்திரம் சேரும் நாளில் கொண்டாடப்படுகிறது. பங்குனி உத்திரத்தின் சிறப்பு. இந்த நாளில் பல முக்கிய தெய்வீக நிகழ்வுகள் நடந்ததாக புராணங்கள் குறிப்பிடுகின்றன. பரமசிவன் பார்வதி திருமணம். இந்த நாளில் இறைவன் பரமசிவன் இறைவி பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்டார். இதை கைலாச திருமணம் என அழைக்கப்படுகிறது. murugan வள்ளி திருமணம். இந்த நாளில் முருகப்பெருமானும் வள்ளி தேவியும் திருமணம் செய்து கொண்டதாக புராணங்கள் கூறுகின்றன. எனவே murugan கோவில்களில் வள்ளி திருமணம் சிறப்பாக நடைபெறும். ஆண்டாள் இரங்கநாதர் கல்யாணம். வைணவ சமயத்தின்படி ஆண்டாள் தேவியுடன் திருமால் விஷ்ணு கல்யாணம் இந்த நாளில் நடந்ததாக ஐதீகம். அனுமன் ஸ்ரீராம பட்டு அபிஷேகம். ராமாயண சம்பவங்களைப் போல் இந்த நாளில் ராமபட்டு அபிஷேகம், அதாவது ramabiran pattabishegam நடைபெற்றதாகவும் கூறப்படுகிறது. பங்குனி உத்திர திருவிழா murugan கோவில்களில், குறிப்பாக பழனி, திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், சுவாமிமலை ஆகிய murugan ஆலயங்களில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. திருவண்ணாமலை, சிதம்பரம், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் போன்ற sivan கோவில்களிலும் திருக்கல்யாணம் சிறப்பாக நடக்கும். பங்குனி உத்திரத்தின் ஆன்மீக முக்கியத்துவம். இந்த நாளில் திருமண நிகழ்வுகள் நடந்ததால் இதை திருமண பாக்கிய நாள் என கருதுவர். பக்தர்கள் விரதம் இருந்து திருமண தோஷம் நீங்க பிரார்த்தனை செய்வர். தம்பதியினர் தெய்வீக ஆசீர்வாதம் பெற கோவில்களுக்கு சென்று சிறப்பு வழிபாடு செய்வது மரபு. இதனால் panguni uthiram என்பது மங்களகரமான நாளாகவும் திருக்கல்யாண நாள் எனவும் கொண்டாடப்படுகிறது. இது போன்ற ஆன்மீக மற்றும் பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள்.